நான் தாய்மார்களுக்காக நான் நான் கொஞ்சம் வருத்தப்படுறேன். சில பேர் இப்படி சொல்ல, எல்லாரும் அப்படி இல்லை, ஒரு சிலர் இருக்காங்க. சில அம்மா அம்மா சும்மா இருக்க மாட்டாங்க, எல்லாத்துக்கும் மூக்க நுழைச்சிக்கிட்டு, எல்லாத்துக்கும் அந்த பொண்ணை எப்பவுமே சீண்டிக்கிட்டு, எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டு, புருஷன்ட்ட போட்டு கொடுக்குறதுன்னு பாருங்க. அப்போ தான் வேலையிலேருந்து வருவார், கீழே உட்கார வச்சு கீழே பேசி விஷம் ஏற்றி விட்டு அனுப்பி விட்ருவாங்க இல்லையா? சில கிட்லி கில்லாடிகள்லாம் இருக்கிறாங்க, ஜகஜாத கில்லாடிகள்லாம் இருக்காங்க இல்லையா? அப்போ ஒரு புருஷன் என்ன பண்ணணும்னா, தன்னுடைய அம்மாவாகவே இருந்தால் கூட வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். அம்மா உனக்கு இவ்வளோதான் மரியாதை, என்ன என் மனைவியை பற்றி எனக்கு தெரியும், சும்மா அவளை பற்றி குறை சொல்லிக்கிட்டு என்னை வந்து சும்மா தூண்டி விட்டுக்கிட்டு வேடிக்கை பார்க்குற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும். என்ன குறை சொல்லலாம், எது உண்மையோ அதை மட்டும் தான் சொல்லு. இந்த பொய் சொல்லி உன் பக்கம் என்னை திருப்பணும்னு நினச்சின்னா உன் பக்கமே வரமாட்டேன்னு சொல்லி வைங்க, அமைதியாக உட்காந்துருவாங்க. எங்கள் அம்மா தான் எனக்கு வேணும்னு மடியில் சாஞ்சிங்க, போச்சு, அவ்வளோதான், அவ்வளோதான். You lose your wife. நான் சொல்கிறத எழுதி வச்சுக்கிடுங்க. You will never get back your family. நீங்கள் ஒரு நாளும் உங்கள் மனைவியை நீங்கள் ஆதாயப்படுத்த முடியாது, உங்கள் குடும்பத்தை நீங்கள் கட்டவே முடியாது. இப்போ பெண்களுக்கு வர்றேன். இந்த பெண்களுடைய தாய்மாரும் பண்ணுற அட்டூழியங்கள் கொஞ்சம் கிடையாது. பிள்ளை பெறக்குன்னு மனைவியை புருஷன் வந்து அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சா சில பொல்லாத கிழவிகள் இருக்கிறார்கள். பொல்லாத கிழவிகள், குடும்பத்தை கெடுக்கிறதுக்குன்னே இருக்கிற கிழவிகள் இருக்கிற. அவங்களோட வேலை என்ன தெரியும்ல? புருஷனை இங்கே வந்து வாழ சொல்லு, வேலையை விட்டு இங்கே வர சொல்லு, நீ எங்கே போகாத, இங்கே இரு. ஏன் இப்போ பிள்ளை கடிச்சிட்டு பாருங்க, இதுதான் இப்போ பெயிட். இப்போ அவங்களுக்கு இதுதான் கொக்கி. புருஷனையும் மனைவியும் பிரிக்கிறதுக்கு நிறைய இடங்கள்ல இந்த பிரெக்னன்சிக்குன்னு போறாங்க பாருங்க, டெலிவரிக்குன்னு போறாங்க பாருங்க, அங்கதாங்க குடும்பம் நிறைய கெட்டு போச்சு. வேதனையோட உண்மையாவே மனசுல பாரத்தோட ஒரு ஊழியக்காரனா சொல்றேங்க, எத்தனை குடும்பம் பிரிஞ்சு போச்சு தெரியுமா? சில இந்த பொல்லாத கிழவிகள் பண்ற வேலை, இவங்களுக்கு வாழ்க்கை போச்சு, கணவனும் கிடையாது, இவங்களுக்கு எதிர்காலமும் கிடையாது. இருக்கிற புதுசா கல்யாணம் பண்ண பொண்ணை என்ன பேசுவாங்கன்னே தெரியலங்க, பொண்ணை வந்து திருப்பி புருஷனோட சேர்க்க மாட்டாங்க. எத்தனை குடும்பங்கள் தெரியுமாங்க? இந்த புத்தி கெட்ட பொண்ணுங்க புருஷனை வந்து விட்டுட்டு பிள்ளைய வச்சுக்கிட்டு அம்மாவோட உட்காந்துக்கிட்டு புருஷன்ட்ட ஜீவனாம்சம் வாங்கிட்டு குடும்பம் பிரிஞ்சு வாழுதுங்க இன்னைக்கு. வெக்கக்கேடு. இதுதான் என்னன்னா புத்தி இல்லாத பெண்கள், அறிவற்ற பெண்கள். நீங்க அப்படி இருக்கக்கூடாது. உங்களுக்கு எல்லாம் ஏன் இப்படி சூடா சொல்றேன்னா, என்றைக்குமே இந்த மாதிரி ஒரு ஆபத்துல நீங்க சிக்கிறக்கூடாது. என்னதான் அம்மாவா இருந்தாலும் வைக்க வேண்டிய எல்லையில வைக்கணும். ஏம்மா தேவன் எங்களை இணைச்சிருக்காரு. இந்த மாதிரி சும்மா உட்காந்துட்டு கொஞ்சிட்டு இருக்கிறதெல்லாம் உதவிக்காக வந்தேன், அந்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு அமைதியா போ. இது என் புருஷன், நான் என் புருஷனோட வாழணும், எழுந்துச்சு போயிட்டே இருக்கணும். ஐயோ எங்க அம்மா எனக்கு தாங்குனாங்க, சூடு தண்ணி வச்சு கொடுத்தாங்க, ஒத்தலம் போட்டாங்க, என் பிள்ளைய குளிப்பாட்டுனாங்க. ஏன் நீ கத்துக்கோ, நீ கத்துக்கோ, பிள்ளைய பெற முடிஞ்சதுல பிள்ளைய பராமரிக்க கத்துக்கோ. உன் வீடு என்ன, புருஷன் வீடு, நீ கிளம்பி போ. இன்னைக்கு நிறைய பேர் பிள்ளைய பெற பிள்ளைய பெறதுக்காக எங்க அம்மா வீட்டுக்கு போனட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் புருஷனை இன்னொரு இடத்துல விட்டு இவங்க உட்காந்து இங்க கொஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. முடிவு என்ன? குடும்பமே போச்சுங்க, குடும்பமே போச்சு, ரெண்டு பேரும் பிரிஞ்சாச்சு. பிள்ளைய பெற்ற எத்தனை பெண்கள் இன்னைக்கு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்றாங்க தெரியுமா? இது அத்தனையும் இந்த வயதான தாய்மார்கள் பண்ற விஷம், அவர்கள் பண்ற பயங்கரமான கெடுதல். நீங்க உங்க குடும்பத்தின் தலைவனாக தலைவியா இருந்தா ஒரு ஸ்டர்னான டெசிஷன் எடுக்கணும். இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் பேசி என்னை கெடுக்கலாம்னு நினைக்காதீங்க. நான் ஒரு குடும்பமா வாழணும். என் புருஷனை என்னை விட்டு பிரிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா உனக்கு மரியாதை கெட்டு போடுன்னு சொல்லி பாருங்க, அவ்வளோதான், கப்பு சிப்புன்னு ஆயிடுவாங்க. நீங்க வந்து ஸ்ட்ராங்கா ஸ்டர்னா டெசிஷன்ஸ் எடுக்கணும். எல்லாத்துக்கும் இமோஷனலாவே இருந்தீங்கன்னா நீங்க ஸ்ட்ராங்காவே இருக்கவே மாட்டீங்க. அதனால சகோதரர்களுக்கும் சொல்றேன், சகோதரிகளுக்கும் சொல்றேன், பெற்றோரை கனம் பண்ணணும். ஆனா எங்க கனம் பண்ணணும் தெரியுமா? கர்த்தருக்குள் கீழ்ப்படியணும், அவ்வளவுதான். கர்த்தருடைய நீதி நியாயங்களை விட்டு மாம்சத்திற்கு ஏதுவா நம்மளை வந்து திசை திருப்புகிற பெற்றோர் இருந்தா கூட அவர்களுடைய பேச்சை கேட்டீங்க, உங்க லைஃப் காலி, அவ்வளவுதான், finished. You are forever destroyed. You will never recoup your family. நீங்க ஒரு நாள் உங்க குடும்பத்தை மீட்கவே முடியாது. அதை மறந்துடவே மறந்து. நான் சொல்ற வார்த்தையெல்லாம் கடுமையா இருக்கும், பெற்றோரும் கவனிச்சுக்கணும். பிள்ளைகள் ஒன்றா இருந்து சமாதானமா இருக்கிறத தான் பெற்றோர் பார்த்து மகிழணுமே தவிர, பொண்ணை பிரிச்சு வச்சுக்கிட்டு பையனை பிரிச்சு வச்சுக்கிட்டு இந்த ரெண்டாம் கட்ட ஆட்டம் ஆடுற வேலையெல்லாம் செஞ்சிங்க, ஒரு நாள் கர்த்தர்ட்ட போய் கணக்கு கொடுக்கணும் நீங்க. இப்போ நானும் எங்கள் வீட்டில் அஞ்சு பிள்ளைங்க நாங்கள் பிறந்திருக்கோம். எங்கள் அப்பாவும் மூன்று மருமகள்களை ரெண்டு மருமகனை வச்சு வாழ்ந்தவர் தான். என்ன, ஒரு நாளாகலும் எங்கள் மனைவிமாரை பற்றி எங்கிட்ட தப்பாக பேசுனதோ எங்கிட்ட வந்து மூட்டி விட்டதோ எங்கள் அப்பாவும் செஞ்சதில்லை, எங்கள் அம்மாவும் செஞ்சதில்லை. ஒரு நாளும் ஒரு நாளும் ஒரு வார்த்தை எங்கள் மனைவிமாரை பற்றி பேசுனதே கிடையாது, சொன்னதே கிடையாது. அதே போல கர்த்தருடைய பெரிய கிருபையினால எங்களுக்கு அஞ்சு சம்மந்திமார் இருக்காங்க எங்கள் வீட்டில். ஒருத்தராகிலும் தங்களுடைய பிள்ளைகள்கிட்ட கணவனை பற்றியோ மனைவியை பற்றியோ மூட்டி விடுற வேலையை செய்யலை. அது பெரிய கிருபையினால அஞ்சு குடும்பமும் ஒன்றா இருக்கு இன்னைக்கு. சந்தோஷமா இருக்கு, சமாதானமா இருக்கு, அநேகருக்கு ஆசீர்வாதமா நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். இவங்க தான் யாருன்னா தேவனுக்கு பயந்த பெற்றோர். எல்லாரும் கொஞ்சம் புத்தி இல்லாத ஆட்கள்லாம் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அம்மா அப்பான்ற ஒரே பட்டத்துக்காக அவங்க சொல்றதெல்லாம் சரி நீங்க ஏற்றுக்கொண்டீங்க. சில வேளையில அத்தாலியாளை போல பொல்லாத ஆலோசனை கொடுத்து தேவனுக்கு கோபாக்கினியை கொண்டு வர்ற மாதிரி உங்க வாழ்க்கையை நீங்க மாற்றிடுவீங்க. சில அம்மா அம்மா அத்தாலியாளாகவும் இருக்க முடியும் என்பது சாத்தியம்.
நீங்க தெரிஞ்சுக்கணும். அம்மா ஆலோசனை நல்லது தான், அம்மா பராமரிப்பு, அன்பு, பாசம் எல்லாம் நல்லது தான், நான் வேணான்னு சொல்ல. ஆனால் அதுக்கு ஒரு எல்லை இருக்குது. அந்த எல்லையை தாண்டுவாங்களான்னா you need to be strong, be reasonable. புத்தியை இழந்துடாதீங்க, ஞானத்தை இழந்துடாதீங்க, அறிவை இழந்துடாதீங்க. புத்தியுள்ள மனைவி தன் வீட்டை கட்டுகிறாள். எல்லாம் பயந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா இன்னைக்கு இந்த மாதிரி அடிச்சு விட்டாரு, இந்த மாதிரி சான்ஸ் கிடைச்சாதான் அடிக்க முடியும். என்ன பண்ண, எங்களுக்கு இருக்கிற ஆதங்கத்தை எங்கே கொட்டுறது? உங்கள்கிட்ட தான் கொட்ட முடியும். ஆ, அதனால சொல்லி தான் ஆகணும். சிலதெல்லாம் ஊழியக்காரனா நீங்கள் என்ன நினைப்பீங்களான்னு தெரியாது, சொல்கிறத சொல்லிவிடுவேன். ஆனால் எனக்கு தெரியும் இதனால நிறைய பேர் மாறினவங்களும் இருக்கிறீங்க. அதனால ஒரு பெரிய சந்தோஷம். ஆமேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.